கர்த்தர் நம்மை காக்கிறவரே என்று சொல்லி ஸ்தோத்தரிப்போம். எண்ணாகமம் 6:24 நாம் வாசிக்கும் போது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆசாரியர்கள் இஸ்ரவேல் புத்திரர் எவ்வாறு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆரோனும் அவனுடைய குமாரர் இஸ்ரவேல் புத்திரரை பார்த்து, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசமாய் பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார் என்று சொல்லி அங்கே ஆசாரியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கூற வேண்டிய அந்த வார்த்தை 6ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து 26 வசனங்கள் முடிய சொல்லி இருக்கிற ஆசீர்வதித்து அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியவும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதங்களும் நம்மிடத்தில் தங்கியிருக்கும். கர்த்தருடைய பிரமாணங்களும் வாக்குத்தத்தங்களும் நமக்காகவே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல அவருடைய ஆசீர்வாதங்களும் நமக்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அதுக்கு ஆசாரியர்கள் அந்த நாட்களில் இருந்தார்கள், இன்றைக்கு ஊழியர்கள் இருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை மூலமாக தேவன் ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.